குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம்.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு அஞ்சு லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
இந்தியாவில் மீண்டும் கொரோனா பாதிப்புகள் பதிவாகியுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழகத்திலும் அறுபத்து ஆறு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். சென்னையில் தி.நகர் உள்ளிட்ட பகுதிகளில் பத்துக்கும் மேற்பட்டோருக்கு தொற்று பாதிப்பு உறுதியாகியுள்ளது. தங்கள் பாதிப்பு குறித்து மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டாம் என பாதிக்கப்பட்டோர் குடும்பத்தினரை சந்தித்து மாநகராட்சி அதிகாரிகள் அறிவுறுத்தி வருகின்றனர். இதுகுறித்து மாநகராட்சி சுகாதார அதிகாரிகள் கூறியதாவது: தீவிர பாதிப்பை ஏற்படுத்தும் வகையிலான கொரோனா வைரஸ் தற்போது இல்லை. ஆய்வுப்படி தமிழகத்தில் Omicron வகை கொரோனா பாதிப்புதான் உள்ளது. இவை சாதாரண சளி பாதிப்பை ஏற்படுத்தும் ஒரு வகைதான். பதற்ற சூழலை உருவாக்க வேண்டாம் என்ற அடிப்படையில் அறிவுறுத்துகிறோம் என்றனர். ஒமைக்ரானின் ஜே என் ஒன்று வகை கொரோனா பாதிப்பு நோய் எதிர்ப்பு சக்தியை பொறுத்து தொண்டை புண், சோர்வு, தலைவலி, இருமல் போன்ற பாதிப்பை ஏற்படுத்தும். உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு குறைவு. இந்த வகை வைரஸ் தமிழகத்தில் ஏற்கனவே உள்ளது என பொது சுகாதார நிபுணர்கள் கூறுகின்றனர்.